உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து சுண்டைக்காய் குழம்பு. சுண்டைக்காய் வந்து கல்லீரல், மண்ணீரல் இது ரெண்டுத்துக்கும் நல்லது. இதில் இருக்கிற அந்த கசப்பு தன்மை வந்து சர்க்கரை வியாதிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடலுக்கு பயன் கொடுக்கக்கூடியது. பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக நம்ம கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு வேறு போனீங்கன்னா என்ன சாப்பிட்லாங்கிற ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டிருப்பாங்க. அதில் முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு காய்கறி தான் இந்த சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், share பண்ணுங்கள், like பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். சுண்டைக்காய் கால் கிலோ. அதை நல்லா ஒரு சின்ன உரல் வச்சு இடிச்சுக்கணும். நான் இப்போ இடித்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் முன்னேரத்துக்கு இடித்து வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி கருப்பாயிடும். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு எனக்கு. அதனால் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இடித்து வைங்க. சுண்டைக்காய் கால் கிலோ, இரநூறு கிராம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை பயன்படுத்துங்க. சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பெரிய பூண்டு முழுசாக எடுத்துங்க. தக்காளி ரெண்டு, புளி கரைசல் இது வந்து ஒரு லெமன், பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு ஊற வச்சு நான் அந்த கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். மூணு ஸ்பூனு வீட்டு குழம்பு மிளகாத்தூள் நான் பயன்படுத்துகிறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் பயன்படுத்தினா தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் ரெண்டு ஸ்பூனும் மல்லித்தூளும் பயன்படுத்துங்க. அரை ஸ்பூனு வெந்தயம், கால் ஸ்பூனு கடுகு, ரெண்டு பட்டை மிளகாய், தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, அரை மூடி தேங்காய் அரைச்சி நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் ஒரு ஸ்பூனு இடித்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் இதுக்கு பயன்படுத்துங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம அதில் இந்த சுண்டைக்காயை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். சுண்டைக்காயை பொரிச்சு எடுக்கும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். அதனால் நம்ம இந்த சுண்டைக்காய் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். சுண்டைக்காய் நல்லா கலர் மாதிரி இந்த மாதிரி வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இதை எல்லாத்தையுமே எடுத்துடலாம்.
வடிகட்டி எடுத்துடணும் எண்ணெயெல்லாம். சுண்டைக்காய் எப்போதுமே வந்து இந்த குழம்பு செய்கிற நேரத்தில் மட்டும் அரிஞ்சிக்கிறதோ இடிச்சுக்கிறதோ பண்ணிங்க. கொஞ்சம் முன்னேரத்துக்கு பண்ணிட்டீங்கன்னா கலர் மாறிடும். நான் கொஞ்சம் முன்னேரமே பண்ணனால கலர் பாருங்கள் மாறிடுச்சு. இந்த எண்ணெய் கூட கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இந்த சுண்டைக்காய் பொரிச்ச எண்ணெயை திருப்பி நம்ம வடிகட்டிட்டு அதை சூடுபடுத்திருக்கோம். அதில் கடுகை போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே வெந்தயம், இந்த கடுகும் வெந்தயமும் நல்லா பொரியணும். பொரியாமல் இருந்ததுன்னா ரொம்ப கசக்கும். இப்போ பட்டை மிளகாய் அதையும் போட்டுக்கலாம். அடுத்தது பூண்டு, அடுத்தது வெங்காயம், எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். கருவேப்பிலை இதையும் போட்டுக்கலாம். அடுத்தது தக்காளி, இதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம ஏன் இதில் மஞ்சத்தூள் போடலன்னா நம்ம குழம்பு மிளகாத்தூளில் மஞ்சத்தூள் சேர்ந்துருக்கு, அதனால் நம்ம மஞ்சத்தூள் போடல. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த குழம்பு மிளகாத்தூளை அதில் போட்டுக்கலாம். இதை நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்க வேண்டியதுதான். நல்லா மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம இந்த பொரிச்சு வச்சுருக்க சுண்டைக்காய் இதில் போட்டுக்கலாம்.
இதில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றுவோம். இதில் மிளகாத்தூள் எல்லாம் நல்லா கரைஞ்சி வரும். அதனால் இந்த எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விடணும். கரைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இதையும் ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும்னா இதோட நிறுத்திக்கலாம், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஆனால் குழம்பு நல்லா சுண்டி வரணும். இப்போ ஒரு குழம்பு லேசாக கொதி வர மாதிரி இருக்குது. இப்போ இந்த உப்பு அதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. அதில் ஒரு மூடியை போட்டு நம்ம மூடிக்கலாம். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம இந்த வெல்லத்தை கொஞ்சம் கொட்டிக்கலாம். நல்லா கலக்கி விடணும். நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த நேரத்தில் நம்ம வச்சுருக்க இந்த தேங்காய் பாலை அதில் ஊற்றிட வேண்டியதான். குழம்பு நல்லா திக்காக வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம இறக்கிடலாம். இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். இந்த சுண்டைக்காய் குழம்பு நீங்கள் செய்யும் போது வா இதுக்கு நல்ல வாசனைக்கு வந்து நீங்கள் சாம்பார் தூள் கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் அது போடலை, நீங்கள் தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம இப்போ இந்த சுண்டை குழம்பை டேஸ்ட்டு பார்க்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது. ஆஹா, பார்க்கும்போது வாயில் எச்சில் ஊறுது. செம்ம வாசனையாக இருக்குது. நல்லா பூண்டு, இந்த வெங்காயம், சுண்டைக்காய் இதெல்லாம் வச்சு ம் ஆஹா, ஐயோ, ம் நல்லா புளிப்பா, சொல்ல முடியல, வாயை திறந்து சொல்ல முடியல. டேஸ்ட்டில் அப்படியே மெய் மறந்து போகிறேன். நல்லா அப்பளம்லாம் வச்சுக்கிட்டு பிசைஞ்சு அட்டிச்சா ரெண்டு தட்டு சோறு இறங்கும். ம் ம் இந்த சுண்டைக்காவலெல்லாம் மசாலா அப்படி இறங்கியிருக்க பாருங்க. அப்படி அந்த அளவுக்கு வந்து போய் கசப்பே இல்லாமல் செம்ம டேஸ்ட்டில் இருக்குது. இந்த சுவையான சுண்டைக்காய் குழம்பை நீங்களும் செஞ்சு வீட்டில் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய சமையல் நம்மளுடைய சேனலில் வரணும்னா கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து நான் சேனலில் போட முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.